சாமி ஒண்ணு டேய், ஒண்ணு டேய், கண்ணு.
மீனாட்சி ஹாஸ்பிட்டல் இறங்கி நீ எங்க போனதெல்லாம் எனக்கு தெரியும்.
டேய், உன்னா கார கட்டுடா.
ஏய்
அசிங்கடா. சரி, இப்ப நீ யாரை பார்க்க போறேன்னா?
அப்படி வாடா வழிக்கு. முதல்ல வந்தவன யாருப்பா எங்கப்பா வந்தேன்னு கேட்டு நான் பதில் சொல்லிருக்க போறேன். வந்தவன அடிக்க வர ஏத்தலாம் அப்படியா? இருமாப்பு இருந்தா, எவ்வளவு ஆணவம் இருந்தா என்ன அடிக்க வருவ?
போடு.
யார் தெரியுமா?
இரு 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 இருடா.
நான் யார் தெரியுமாடா? பிச்சைக்கார சங்கத்துக்கே தலைவன்டானா? என்னை அடிக்க வர அக்கால போய் டேய் அடிக்க வா, வாடா, என்ன அடிக்க வர வா.
டேய், உம்மள மத்துள்
எங்க அம்மா 21 வருஷம் ஆச்சு எங்க அம்மா சேர்த்து சுடுகாட்டில் போய் கட்டு வருவா. வாடா வாடா, சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன்.
முன்னுக்கு வாடா, பின்னுக்கு போறா. வாழ்க்கையில என்னைக்கு முன்னு வரது பாரு. வாடா அப்படியே வாடாங்க.
டேய், இப்படி மணி வச்சா எப்படி நான்?
படுத்து இருக்கிற மாதிரி வீல ஒரு வீட்டு சோத்துன்ற ஊருக்கே ஒரு இருமாப்பு இருந்தா ஊர் ஊருக்கு சோத்துடைய அடி எப்படி வீயும் தெரியுமா? வாடா, ஏ வாடா வாடா, பிச்சைக்காரன் அடிக்க அக்காலா ஓலி வாடாங்க.
டேய் இருடா.
ஏ வாடா, என்ன வாடா வாடா வாடாங்க வாடா.
டேய்
ஏ வாடா, அந்த பக்கம் ஓட போய் அடிக்க வாடா, வாடா வாடா. சேரு தடி வர ஊன மச்சார. ஏய் வாடா வா வாடா வாடா.
இரு வரா இருடா. இந்த சாட் போடுறதுக்கு வரல, நீட்டா இல்ல பார்த்து பிடிச்சி தூக்குறேன்.
வரல நீட்டு அடி வீட பழமா. ஏய் என்ன அடிக்க வருவியா? என்ன மறைக்கிறா? ஏய் எவ்வளவு திமிரு இருந்தா பிச்சைக்காரனை பார்த்தா பிச்சை போடணும், இல்லைன்னா பிச்சை இல்லப்பா அடுத்த வீடு பாருப்பான்னு சொல்லலாம். அடிக்க வருவியா? இவர் பார்த்த உடனே பஸ்ல வாப்பா உட்காரு, வாப்பா உட்காரு. உன்னை பார்த்தா நீ நான் ரெண்டு பேரும் ஒன்னா பஸ்ஸுக்கு போலாம். யாருக்கு சீட் விடுறாங்க பார்த்தியா? மொத்த பேர் விலைக்கு 3 பேர் சீட்டு எனக்கு ஃப்ரீயா விடுவாங்களா? அப்படியே ஐயா
சும்மா மூஞ்சி கீழே கொஞ்சம் நாய் நக்குது.
அதான் முதலே சொல்லிட்டு உன்னை அதுவும் நக்காதடா.
விட்றாடா.
10 பைசாக்கு தேராத பையனே. என்ன வந்துச்சா?
என்னடா என்ன சொல்லிட?
அட்டை காயிச்சா?
அடப்பாவி, மோய் அட்டாக் ஆயிடுச்சா?
நின்று போச்சுடா.
என்ன பச பசங்க கொடுத்தா
என்ன அடிக்க வர? நான் உன்னை தொட்டல்ல, என் கதி உனக்கு வராதா?
நல்லா ஆகி போச்சு.
அனுபவி.
ஒரு வாரமா
என்ன உடம்பெல்லாம் அரிக்குது அப்படியா?
இன்னும் ஒரு மணி நேரத்துல.
ஒரு மணி நேரத்துலவா?
ஆமா, என்ன
டேய் கைமாடி
வந்துச்சு? கவலையப்படாத அப்பா.
அட கண்ணாடி நாய், நீ தொண்டையாடி அடிக்காடு வந்துச்சுடா பாய்.
ஏய் வரணுமே
ஐயோ எப்பா, என் நிலைமை நல்ல இந்த எமாராதா கதவை எடுத்தா போட போறது.
வருமாடா. எப்படி?
ஐயையோ,
அதேதான்.
அல்லல்லே குடத்தடை காத்தா.
ஆஹா.
ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ, என் நிலைமை யாருக்கு வரக்கூடாது. ஐயோ காந்தா, ஐயோ துண்டு மெருக்கி வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறதே. ஐயோ
சும்மா சொல்லக்கூடாது.
ஐயோ ஐயோ
அது எம்ஆர் அதே இருந்தா இப்ப தூக்கு மாட்டி தொங்கிடுவான். நம்மளோட அருமையா
அண்ணே அண்ணே சண்டை போடாதீங்க. நீ ஒரு தெரு போ, ஒரு தெரு போட்டோம்.
ஐயோ விட வேணாம் வேணாம் வேணாங்க.
ஏன்
இவன் அம்மா எனக்கு வந்து டெபாசிட்டே கட்ட வேணாம், எங்க சங்கத்துல சேர்த்துக்கிறேன். ஆனா இவன் எந்த ஊர் தெரியுமா?
சேர்த்துட்டேன்?
நெமிலி வட்டம், பணப்பாக்கம் பக்கத்துல நெடுங்குழி கிராமம்.
பணப்பாக்கம் பக்கத்துல.
அதனால கிராமத்தை விட்டு பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறான். அந்த ஏரியா உனக்கு ஒதுக்கிறான், அங்கேயே பிச்சை எடுத்துக்கிற அப்படியே வாடா.
ஐயோ ஏமா ஐயா
முடிஞ்சு போச்சு உங்க கதை. பிச்சைக்காரன் அடிக்கிறா, பிச்சைக்காரன் அடிக்கிறோம், திட்டுறவனுக்கு அவனை ஓட ஓட அடிக்கிறவனா அந்த கதி தான்.
ஐயா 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 அம்மா ஐயோ
அனுபவி அனுபவிடா. வந்துச்சா? எப்பா அடிப்பியா?
ஏம்மா மாட்டேன் எப்பா சாமி.
இனிமே பிச்சைக்காரன் அடிப்பியா?
இல்லடா எப்பா, இல்லடா எப்பா.
சரி போனா போட்டோங்க வா.
ஏ ரொம்ப மோசமான பையனாங்கடா பாயா.
சரி போனா போட்டோங்க வா.
டேய் டேய் செஞ்சா தொடாதடா டேய், கம்முடா டேய்.
இனிமே அடிக்க வருவியா அப்போ?
சாமி அடிக்க மாட்டேன் சாமி.
சரி போனா போட்டோம். அக்கா எப்படி இருக்குதா?
டேய் ஒருத்த ஏன்
அக்கா கிட்ட போய்க்கிறான். பிச்சை எடுத்துச்சான் பெருமாள், அதை கூட வந்து அனுமாரம் பண்ண இதுல போய் எப்போ டேய் அக்கா எப்படி இருக்குதுன்னு சொல்றா.
பர்சேஜ் ஒரு வாழ்க்கை டேய் சரியா உனக்கு தெரியாதான் கேட்குறான். என் அக்கா எதுக்கு கேட்குற நீ?
தெரிஞ்ச அக்காவை கேட்டா நல்லா இருக்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல, எப்படி இருக்கிறாங்கன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லு.
நல்லா இருக்கிறாங்க,
அது ஏன் முதல்ல எப்படி ஏன்டா கேட்கறேன்னு கேட்கறேன்?
நல்லா இருக்கிறாங்க.
நீ ஏன்டா கேட்கறேன்னு கேட்ட பிறகு நான் உன்னை விடுற மாதிரி இல்லை. இந்த கம்பெனி நல்லா இருக்குதுன்னு சொல்லி உன்னை ஊர்ல யார் கேட்டது?
எல்லாம் எங்க ஊர் பசங்களாம் கேட்டாங்க, மாமா கப்பு வைக்கணும், மாமா கப்பு வைக்கணும், மாமா கப்பு நாளை கப்பு.
என்னன்னு கேட்டாங்க?
எந்த மாமா? டாபர் மாமாவா புரோவர் மாமாவா?
இந்த ஆளு முதல்ல இந்த ஆளை காலி பண்ற முதல்ல நீ தான் இப்ப எனக்கு தெரிஞ்சுனே வர வர
டாபர்
அவர் ஏரியா மாமா
எனக்கு.
இல்ல, மாமா மாமான்னு சொன்னீங்க, அதான் எந்த மாமான்னு கேட்டேன்.
ஐயோ அவன் அக்கா பசங்க, நான் அவனுக்கு வந்து தாய் மாமன்.
ஓ, சொந்தக்காரங்க. ஓ,
அதான் மாமா கப்புடி வைக்கணும், மாமா கப்புடி. ஒத்த காலி மேட்டு போறாப்புல.
அதான் வைகாசி மாசம் வச்சுக்கிறீங்களா? ம்
வைகாசி மாசம் வச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்ன வச்சுட்டு சொல்ல வராங்க.
ம் ம்.
என்ன பண்ணா இந்த கம்பெனி ஓனா மாமா உன் கம்பெனி ஓனு எல்லாரும் கேட்டாங்கன்னா இந்த கம்பெனி அமுத்திட்டான்.
சரி.
எல்லாரும் நாடக நடிகர் மொத்த பேர் வரும்னு உனக்கு தெரியுமே.
ம்.
என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
அவன் 3 கோட்டை குடிச்சிட்டு கரம்புல மேலாந்துங்கிறான். ஏன்னா நம்ம ஊர் நாடகம் நம்மளை போய் யாரா கேட்கறோம் அப்படின்னு 3 கோட்டை குடிச்சிட்டு கரம்புல பத்துனுங்கிறான்.
குடிக்கிற கம்பெனி.
நாங்கள் அத்தனை பேரும் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அவங்க அக்கா தான் முதல்ல ஏந்தி வெளியே ஓடியாருது. ஐயா என் தம்பி தவறிட்டான், கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், வாங்க எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் அமர வச்சு எல்லாருக்கும் தண்ணி கொடுத்து டீ கொடுத்து எங்களை பராமரிச்ச தெய்வம்டாது. அப்பேற்பட்டது அக்கா எப்படி இருக்குதுன்னு கேட்குறேன். ஏன்டா கேட்குற? தகுமா எங்களை அத்தனை பேர் வர வச்சுட்டு குடிக்கிறிய தகுமாடா உனக்கு? குடிக்கிற பையா மானத்தை வாங்க.
சரி மானத்தை வாங்குறானப்பா.
நான் கேட்ட உடனே பதில் சொல்லி தான் உனக்கு ஏன்டா இந்த நிலைமை?
ஐயா
உன் மானத்தை நான் வாங்குறேன். இது மட்டும் இல்லை, உன்னை சும்மா விடுற மாதிரி இல்லைடா. முதல்ல என்ன பண்ணுவோம் அயோக்கிய தனத்தை இப்ப நான் சொல்றேன்.
டேய் உர்ரா.
என்னடா பண்ண? இவன் படப்பாக்கத்துல இருந்து ஆற்காடு வந்தான். நான் பேரூர் பக்கத்துல இருந்து ஆற்காடு வரேன்.
ஐயோ ஐயா.
வந்த உடனே துணியெல்லாம் நாத்தடிக்குது, எனக்கு ரசகற்பூரம் வாங்கி கொடுன்னு கேட்டான். புளியாக்கார அம்மா கிட்ட போய் ஏய் இருடா.
டேய் டேய் டேய், ரச கருப்பு இல்ல, சாம்பார் கருப்பு.
ஆ இன்னும் கொஞ்ச நாள் போனா அதை ஊத்தி மூட்டை கட்டிடுவேன். நீ அப்பேற்பட்ட பையன். உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும். டேய் ரசகருப்புற ஓனரை நான் வாங்கி கொடுத்தான், 3 பாக்கெட் வாங்கி கொடுத்தேன்பா. வாங்கி கொடுத்ததான் நேரம் மாம்பாக்க பஸ் வந்து உடனே ஓடி போய் கடகடன்னு ஏறி நான் துட்டை கொடுக்கல. சும்மா விடுமா அந்த பொம்பளை என்ன பிடிச்சிக்கிறாங்க. நீ தானப்பா கூட வந்து வாங்கிக்கணும், இருமா கூட்டின்னு வர போய் கூட்டின்னு வந்தனோ இல்லையோ இறங்கி நாங்கள் அடிக்கிறதுக்கு இம்மா தாம்மா தட்டி எங்க விட்டு அங்க விட்டு அடி இல்லை அப்படி வாங்கணும் அடி. சரி போனா ஏன்னா முகத்தை வச்சுக்கிறா, முகத்தை காட்டுறாங்க போனா போகுதுன்னு சொல்லிட்டு என் காசு எடுத்து கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த காசு கூட கொடுக்கலைவா. என் செட்டில் இருக்கிற காசு எடுத்து வர்றான். டேய் பிச்சைக்கார பையன் எடுத்துட்டானா?
பைனான்ஸ் வரணியா?
ஏய் பைனான்ஸ்காரா?
எடுத்துட்டேன்.
டேய் யாரை பார்த்து சொல்ற? பிச்சைக்கார சங்க தலைவன்கிட்ட எவ்வளவு இருக்குது பணம் தெரியுமா?
சரியா?
இவ்வளவு பேசுற மானகட்ட பையா, யாரா டீ வாங்கி கொட்ட பாடு. நான் சொல்றதை கேள்றா. உங்க நாட்டு தளபதியார் என்கிட்ட வந்து 50 லட்ச ரூபாய் கடன் வாங்கி வைக்கிறடா பையா. என்ன பேசுகிறீங்க?
ஐயோ என் தெய்வமே,
50 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு என்ன கதின்னு நான் அவஸ்தைப்பட்டு எனக்கு தான் தெரியும். சொல்றான் கொடுத்தவனுக்கு தான் தெரியும், வாங்கினவனுக்கு தான் தெரியும். திரும்ப எங்க மானத்தை வாங்குறான்.
எத்தனையா
சொல்றா 50 லட்ச ரூபாய் வாங்கி வைக்கிறவங்க தளபதி.
எவ்வளோ வாங்கிக்கிறாங்க ஐயா? நான் இது போல ஆரணிஸ்ரீதனம்நாடக மன்றம் ஒரு கம்பி ஒன்று கட்டலான்னுக்கிறேன்.
நீயா
ஒரு 85 லட்சம் கூட.
எவ்வளோ இந்த கம்பெனில எவ்வளோ வாங்கிக்கிறா?
85 லட்சம், 7 லட்சம்.
7 லட்ச ரூபா வாங்கினா கொட்டாவில் தூக்க மாட்டேங்குன்னு சாப்பிடான்னு சொன்னேன். 85 லட்சம் கொடுத்தா என்ன என்ன சொல்லுவீங்க?
நீ இட்லி குச்சி சாவு
பணம் கொடுத்தோம் நாங்க இன்டர்வியூ குச்சி சாகணும், இவர் நல்லா வாழணும். வாடாங்க. டேய் இவ்வளவு திமுறா உனக்கு. இன்னொன்னு இன்னும் உன் கதையெல்லாம் மொத்தம் எத்து விட்டாதான் நீ அடங்கு போலக்குது.
ஒண்ணு வேணாப்பா.
சொல்லட்டுமா?
சாமி ஒண்ணு டேய், ஒண்ணு டேய்,
மீனாட்சி ஹாஸ்பிட்டல் இறங்கி நீ எங்க போனது எல்லாம் எனக்கு தெரியும்.
டேய் உன்னா சார் ஆகுடா அசிங்கடா.
ஏய்
சரி, இப்ப நீ யாரை பார்க்க போறேன்னா?
அப்படி வாடா வழிக்கு. முதல்ல வந்தவொடனே யாருப்பா எங்கப்பா வந்தேன்னு கேட்டு நான் பதில் சொல்லிருக்க போறேன். வந்தவொடனே அடிக்க வர ஏத்தனா அப்படியா? இந்நாட்டு மன்னரை நான் பார்க்கணும்.
டேய் டேய் டேய், யாரா இந்நாட்டு மாட்டம் நீ என்ன பார்க்க போற?
என்ன
நான் தான் காவல வைக்கிறேன். நீ என்ன பார்க்க போற?
நாட்டு மன்னருக்கு கண்ணு தெரியுமா?
கண் பார்வை தெரியாது.
நாட்டு மன்னருக்கு கண்ணு தெரிய வேண்டும் என்றால் நாகலோகம் சென்று நாகஜோதி எடுத்துட்டு வந்து அவருக்கு பொருத்தினால் கண்ணு தெரியும் பறைசாட்டி நிற்கிறான்ல, அதனால நாகஜோதியை தந்துக்கிறேன் அப்படியா?
நீ நாங்களும் போயிட்டு அந்த நாகல் கொண்டு வந்தா சும்மா எப்படி தெரியுமா ஓடி சும்மா திடீர்னு ஓடி.
ஆமா ஆமா, மன்னரை பார்க்கணும்.
சரி, புறப்பட போலாம். வா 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 வா.
நாகலோகம் சென்று நாகஜோதியை கொண்டு வந்து என் உயிருக்கும் பால் கொடுக்கின்றவன் யார் எதை கேட்டாலும் கொடுக்கின்றோம் என்று வரை அறிவித்தும் இதுவரை யாரும் நாகலோகம் சென்று வந்ததாக தெரியவில்லை. அந்த நாகஜோதி கொண்டு வந்ததாகவும் தோன்றவில்லை.
நிஜமா நீ கவலையே படாதீங்க.
என்ன என்னாச்சு?
யாரோ ஒருத்தன், யாரும் தெரியலங்க, அவன் நாகலோகம் போயிட்டு அந்த நாகஜோதி கொண்டு வந்துருவானோ.
நாகஜோதி கொண்டு வந்து வேண்டாம்.
ஆமா.
எங்க இருக்க? ஏமா ஏமா அந்த நாகஜோதி யாருமா கொண்டாந்து வச்சிருக்காங்க?
டேய் டேய் குழந்தை, டேய் நைனா, டேய் தோரா, போடா போடா. பாரு நடை பாரு, அண்ணன் நடை பாரு. இந்த நடு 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 சொல்ற மாதிரி இப்படி தான் போட்டு வருவான்.
முனிமலை துணி
நடு நட போது அந்த மாதிரி அண்ணாட போட்டு வருவாங்க. என்னன்னு சொல்ல கூட தெரியல. ஏன்டா டேய், நீ தூக்க மாட்டேங்க தொங்கியதாண்டா.
யாடா கழுத தூக்கம் நான் சாகணுமா? நீ சாவுடா.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்களா நாகஜோதி பொருளை கொண்டு வந்திருக்கின்றாய்.
வரல
ஆமா.
பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உடல்நலம் நன்றாக இருப்பவர் கொண்டு வருவதற்கு யோசனை செய்வார்கள்.
யோசனை செய்வாங்க.
உடல்நலம் குறையாக இருப்பவர் கொண்டு வந்திருக்கின்றார்.
அதானே.
பெருமையாக இருக்கின்றது.
ஆ சரி சரி.
நம் நாட்டுக்கே பெருமை தேடி தந்திருக்கின்றார்.
ஆ
ஐயா, அந்த நாகஜோதியை கொடுங்கள் ஐயா.
வரும். அடே வரல பார்த்துடா, வரல நீட்டாகுது. அம்மா வெள்ளை வெளியேறுமோ?
வைரம் போல் ஜொலிக்கின்றது. அப்படி என்றால் இதை என் தந்தை கண்களிலே பொருத்துகின்றேன்.
ஆ சரி சரி.
எங்கம்மா நாகஜோதி?
கண்களை காணுங்கள்.
பொருத்தம்மா பொருத்தம்மா, கண்களுக்கு பொருத்தம். மகளே விஜயா, மகளே விஜயா,
ஐயா ஐயா மகாராஜா, ஐயா ஐயா மகாராஜா, ஐயா ஐயா
இத்தனை ஆண்டு காலமாக பார்வையற்று குருடனாகவே இருந்த அப்பெல்லாம் இவ்வளோ ஐயோ நினைச்சிருக்கேன். ஏதோ தெய்வம் போல வந்து எனக்கு கண்மொழி வழங்கியிருக்கிறான். எனக்கு கண்கள் நன்னா தெரியுது நேரத்தை ஐயோ நினைச்சிட்டேன். என்ன சுத்த போயிட்டேன்.
மகாராஜா, உன் கண்ணு இப்படி ஆகி போட்டு பார்த்தேன் நானு.
என்னடா இதனால் உனக்கு என்ன கிடைக்கும்? இப்படியே இருந்தா ஒரே ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காது. அனைத்து சொத்துக்கும் வாரிசு என் மகள் விஜயா இருக்கா, அவளுக்கு தான் உரிமை.
ஒரு துருமுட கிடையாது.
எதுவும் கிடையாது,
ஆகாது ராஜா,
அம்மா படிக்க படிக்க
ஆகாது.
ஆகாது, கிடையாது.
நிலைமை அப்படியே போடுமாப்பா.
ஐயா, தகுந்த நேரத்திலே எந்த உருவத்திலே நாகலோகம் சென்று நாகஜோதி கொண்டு வந்திருக்கின்றாயோ, இது நான் செய்த புண்ணியம். எனக்கு கண் ஒளி வழங்கிய கர்த்தனே, நான் அறிந்தபடி எனக்கு கண்மொழி கிடைத்தால் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று வாக்களித்திருக்கிறேன். உனக்கு என்ன தேவை? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, சொத்து வேண்டுமா, சொல்வது என்ன வேண்டும் கேளையா, நான் தருகிறேன்.
பீடி வேணுமா, பிராந்தி வேணுமா, விஸ்கி வேணுமா, ரம்மு வேணுமா, உனக்கு என்ன வேணும் கேளு, குடத்துக்கு நான் தயாராக
இதற்கு தானா பெரியவர் சொல்லியிருக்காங்க, தவத்தலைவி யாகுமாம் தான் பெற்ற செல்வம் தன் இனத்தலைவி ஆகுமாம் குணம், நீரளவே ஆகுமாம் நீராமல் தான் கற்ற நூல் அறிவே ஆகுமாம் நூல் அறிவு.
இருக்கிறேன். ஆ ஆ
டேய், நீயும் படித்தவன் தான், அவனும் படித்தவன் தான். அவன் படித்தவன் நன்மை செய்ய வேண்டும் என்று நாகலோகம் சென்று நாகஜோதி கொண்டு வந்து எனக்கு பார்வை கொடுத்தான். நீ தான் படிச்ச என்ன புண்ணியம்?
எல்லாம் நான் தான் வச்சுக்கிறேன் ஆகட்டும், எல்லாம் வச்சுக்கிறேன் ஆகட்டும்.
என்ன படிச்சுக்கிற? என்ன படிக்கிற?
ரெண்டாவதுல 7 வருஷம் ஒரே கிளாஸில் படிச்சுக்கிறேன்.
என்னப்பா
கிளாஸ மாத்தாத.
ரெண்டாவதுல ஒரே கிளாஸில் படிச்சுக்கணும்.
ஒரே கிளாஸ் நீ படிக்கலதான் காலம் பூரா காவல்கார உத்தியோகத்திலே இருக்கு, முன்னேற முடியல.
7 வருஷமா படிச்சுக்கிறேன் கூட. யா திரும்ப திரும்ப தான் யாருன்னா 7 வருஷம் படிச்சுக்கிறாங்களா ஒரு ரெண்டாவதுலயா?
ஆமா ஆமா. என்ன தேவை?
அதுதான் அந்த மாதிரி பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க.
எப்படி
குக்களை பிடித்து நாவில் கூண்டில் அடைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் செய்தாலும் அதனிடம் குணுக்குண்டாவே. குக்களோ குக்கள் என்றால் என்ன?
நாய்.
அந்த நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சா அங்க தானே போய் நிக்கிறாடா குடிகார நாய.
அது வாழாட்டினா நானு நான் குடிக்கிற நாயம்பா.
ஐயா, உனக்கு என்ன தேவை? எவ்வளவு பொன்பொருள் தேவை? கேள், தடையின்றி நான் தாராளமாக அளிக்கிறேன்.
கேட்டதை கேட்டபடி கொடுக்கின்றேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுங்களேன்.
ஏன் என்னுடைய வார்த்தை உனக்கு நம்பிக்கை பிறக்கவில்லையா?
காலமும் நேரமும் மாறும்போது சத்தியம் கூட தவறலாம் ஐயா.
ஓஹோ, இந்நாட்டின் மன்னன்
சத்தியம் செய்து வேற நீ நீட்டாக சொல்றது போடுறதுக்கு
சத்தியம் தவற மாட்டேன். அன்று நான் வாக்களித்தபடி நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு அளிக்கின்றேன். இது சத்தியம்.
என்ன கேட்க போறானோ?
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், ஆஸ்தி வேண்டாம். உங்கள் மகள் விஜயாவை எனக்கு திருமணம் செய்து.
ஐயோ,
சரியா போச்சுப்பா. வா, உன் தலைமான கழு தூக்கி போட்டான்.
எப்பொழுதோ போட்டான்.
உன் தலையை உன் தலைக்கு குடு, போட்டு குடு குடு குடு. உன் தலையில குத்து தான் அவனுக்கு குடு.
ஏதோ கைக்கா குறைந்த அருமையாயிருக்கிறாயே, பொன்பொருள் ஏதாயிரம் கொடுத்தால் நீ சுகமாய் வாழ்வாய் என்று நான் நினைத்தால் கடைசியில் என்னுடைய மகளையே கேட்கின்றாய். உன்னுடைய இழவு எங்கே? என்னுடைய மகளின் அழகு எங்கே? அவளுக்கும் உனக்கும் பொருத்தப்படுமாடா? இது முறையாகுமா? இதை தவிர வேறு எதையாயும் கேளப்பா.
இந்த ஏழெடுத்தவனுக்கு அந்த அழகு பொருந்திய மங்கையை கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை.
உண்மை
உங்களை கட்டாயப்படுத்தி கேட்க எனக்கும் விருப்பம் இல்லை.
அப்படியா?
இல்லைன்னு சொல்லிடுங்க, நான் போறேன்.
ஏய்,
நீ சந்தில வேற மாதிரி ஜாக்கிரதை.
ஐயா, அவசரப்படாத ஐயா.
இப்போ பொல்லாத நாள்
நான் எதை கேட்டாலும் கொடுக்கின்றேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருக்கிறேன். அப்படி நான் கேட்டதை கொடுக்கவில்லை என்றால் சத்தியம் தவறிய மன்னன் என்று நாட்டு மக்கள் என்னை கேவலமாய் பேசுவார்கள்.
Silent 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 silent.
நான் வாக்களித்தபடி என் மகள் விஜயாவை உனக்கே மணமுடித்து வைக்கிறேன்.
மாமா எங்க வா மச்சான்? வா மச்சான், ஓய் வா ஓய்
போற போற சொல்றான்.
மாப்பிள்ள.
தோய் மாப்பிள்ளை நீ தான் வாங்க.
தவறு இல்லை.
எப்பா நான் தோய் மாப்பிள்ள, நான் பாய்ங்க
வா மச்சான்.
ஏண்டா
சும்மா உன் பக்கத்துல உட்காந்து சும்மா அப்படியே செட்டு வாசின கம கம கமான்னு வரும்.
ஏய்
என்னுடைய மகளுக்கு துணையாக போடுதானே,
அண்ணன் மோர நீ தானே?
ஆ
அதனால்தான் உன்னை வந்து அது மாதிரி அழைச்சான்.
ஆ சரியா போச்சு.
வாடா வாடா டேய் வாடா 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 வாடா. பொண்ணு கொடுக்குற சொல்லிட்டு அதனால இனிமே எல்லாம் எனக்கு தானே சொந்தம். 10 வரலுக்கு மோந்திரம் போட சொல்றேன்.
அதான்
<laughs>
10 வேலை மோதிரம் சும்மா உன் வேலை அப்படியே நீட் நீட்டாக்குதா?
ஏய்
10 வேலை நாங்கள் மோதிரம் வாங்கி தருவோம். நீ எந்த வேலை மாட்டுவோம் நீ?
எனக்கு வேணா, என் பொண்டாட்டிக்கு போட்டு அழகு பார்க்கறேன்.
ஆமா ஆமா, கொண்டாடி போயிட்டு வேணாம்.
ஏய் அழவு எடுக்காத, மறுபடியும் எங்கன்னா போய் மாட்டி சாவ போற. வா. டேய் அது மட்டும் இல்லை, நாங்க நானும் என் பொண்டாட்டியும் வண்டியில போற. எனக்கு ஹீரோ ஹோண்டா வாங்கி.
ஹீரோ போட்ட வேணாம், காஞ்சி போன போட்டா வாங்கிக்கோ. டேய் நாங்க என்ன சரி ஹீரோ ஹோண்டா எங்க நாட்டு மன்னர் நான் சரி எல்லாரும் நாங்கள் வண்டி வாங்கி தரோம்.
ஏய் ஹீரோ ஹோண்டா. ம் ம் என்ன பண்ணிட்டோம்?
நீ என்ன பண்ண தெரியுமா? வண்டி வாங்கி தரோம், வண்டி மேலே ஏறி உக்காந்துன்னு உன் பொண்டாட்டியை உட்கார வச்சுன்னு நீ ஸ்டார்ட் பண்ணி வேகமா போ, வேகமா போயா எங்க புளி மரங்குதோ அங்க மோதி நீ சாவ.
உட்காந்தீங்க ஆ போய்
உன் பொண்டாட்டி தாலி ஆக மாட்டான்.
இன்னும் என் மகனுக்கு திருமணமே ஆகலை, ஏன்டா அவசரம்?
கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள தாலி அறுக்கிறத பத்தி பேசுறா. தாலி அறுத்த பையன்.
வண்டி வேணுமா வண்டி?
ஏன்னா அந்த கம்பெனி வந்து சேர்ந்து தாலி அறுக்கிறேன்.
இரு அந்த கிளர்ச்சி அந்த வேலையை விட்டு இப்ப பிடிப்பா இதுதான் முடிஞ்சா
ஏய் இப்போ கிளச்சி பிடிக்காத வண்டியெல்லாம் வந்துக்குது, அதை பத்தி எங்கன்னு தெரிய போகுது உனக்கு?
வேற நீட்டு தான்.
பட்டன் தட்டினா போயினே இருக்கும் வண்டி.
ஏய் போடா.
ஏய்
உன்னையே மனம் முடித்து வைக்க வேண்டும் என்று கேட்கிறான். அவன் யார் என்று கேள்வி நீயே விசாரியாமா?
நான் விசாரிக்கிறேன் அப்பா.
சைலன்ஸ்.
ஐயா, என கேட்கின்றாயே, யார் நீ? உன் நாடு எது? உன்னுடைய பெயர் என்ன? இந்த உண்மையை என் காதலிடம் மட்டும்தான் உரைத்து மறைந்திருந்து கேட்டது போல் கேட்கின்றாயே, யார் ஐயா நீ?
என்னை தெரியவில்லை, நன்றாக உற்றுப்பார்.
தெரியவில்லை. எப்படி பார்த்தாலும் உன்னை எனக்கு தெரியாது.
இந்த நிலைமையில் இருக்கின்றேனே, என்னை எப்படி உனக்கு அடையாளம் தெரியும்? அடையாளம் தெரியாதம்மா, அடையாளம் தெரியாது. சிற்றூர் கிராமத்தைச் சேர்ந்தவன், படித்தவன், பட்டம் பெற்றவன், வேலை இல்லாத காரணத்தால் பாயடைந்த மண்டபத்தில் அமர்ந்து கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே ஒருவர் ஓடி வந்து உன் கற்பழிக்க துணிந்தான். உன்னை அதில் காப்பாற்றினான். காப்பாற்றிய காரணத்திற்காக உன் தந்தையிடம் அழைத்துச் சென்று வேலை வாங்கி கொடுத்தாய். வேலை வாங்கி கொடுத்ததும் அல்லாமல் என் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றி உன்னையை காதலிக்க வேண்டும், கரம் பிடிக்க வேண்டும், திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று உரைத்த என் ஞாபகம் இருக்கின்றதா? அப்படி இருவரும் ஒரு மனதாய் உயிரை காப்பாற்றி காதலிக்கிறேன் என்று உரைத்ததற்காக இருமனம் ஒருதாகி நான் காதலிக்கிறேன் என்று உரைத்தார். வேண்டாம் என்று உரைத்தாலோ இருவரும் ஒரு மனதாகி நாங்கள் ரெண்டு பேரும் காதலித்தீர்களே. காதலித்தது நாட்டு தளபதியாருக்கு காவலாளிக்கு பிடிக்கவில்லை. மன்னரிடத்தில் எடுத்து உரைத்து விட்டார்கள். உன்னை சிறையில் அடைத்து விட்டார்கள். அவனை நாடு கடத்தினார்கள். நாடு கடத்தியவன் அவள் இல்லாத உலகத்தில் உயிர் வாழக்கூடாது என்று சாக ஓடினான். அந்த நேரத்தில் ஓடி வந்தாத்தான், நீயும் நானும் சாக பிறந்தவர்கள் அல்ல, வாழ பிறந்தவர்கள். நாம் இருவரும் வாழ்வதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கிறது. அந்த நாகலோகம் சென்று நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து என் தந்தைக்கு பொருத்தினால் இரண்டு பார்வையும் நன்றாக தெரியும். கேட்டதை கேட்டபடி பறைசாற்றிருக்கிறார் என்னுடைய தந்தை. நாகஜோதி கொடுத்த உடனே பொன்னோ பொருளோ ஆடையோ ஆபரணமோ வேண்டாம், என்னை மட்டும் கேள், கண்டிப்பா கொடுப்பார், திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழலாம் என்று உரைத்தாயே, ஞாபகம் இருக்கிறதா? அதை கேட்டு ஓடினான் அந்த நாகலோகம். நாகலோகம் சென்ற உடனே அந்த நாகராணி இவனை பார்த்த உடனே அவன் அழகில் மயங்கி காதலிக்கின்றேன் என்று உரைத்தார். உன்னை நினைத்து அவனால் அவளை ஏற்க முடியவில்லை, எங்கே அவளை காதலிக்க முடியவில்லை, முடியாது என்று உரைத்து விட்டால் அந்த நாகஜோதி எடுக்க முடியாமல் போயிடுமோ என்று பயந்து காதலிப்பது போல் நடித்து அந்த நாகஜோதி எடுத்து திரும்பும் வேளையிலே அவன் பார்த்து விட்டாள். அம்மா, பார்த்து விட்டாள். நான் காதலித்த செய்தியும் எதற்காக வந்தேன் என்ற உண்மையை உரைத்த உடனே எனக்கு கிடைக்காத நீ உலகத்தில் எவளுக்குமே கிடைக்க கூடாது என்று 4448 வியாதிகளை தலை சிறந்த கொடிய வியாதி குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை அளித்து விட்டார். அந்த சாபத்தை பெற்றுக்கொண்டு பூலோகம் சென்றால் என்னால் உயிர் வாழ முடியாது. நான் உயிர் வாழ வேண்டும் அம்மா, செய்தது தவறுதான், இதற்கு சாப மோச்சனை கூடுங்கள் என்று அவள் காலில் விழுந்து மன்றாடினான். மன்றாடின உடனே கொஞ்சம் மனம் இறங்கி சாப விமோச்சனம் அளிக்கின்றேன், நன்றாக கேள் என்று உரைத்தார். இந்த உலகத்திலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், பத்தினி பெண்ணாக இருக்க வேண்டும், உன்னை தவிர வேறொரு ஆடவனை மனதால் நினைக்காதவளாக இருக்க வேண்டும், அனுதினமும் அம்மனையே துதிப்பவளாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணால் தான் உனக்கு சாப விமோச்சனம் என்று உரைத்தாள் அம்மா, உரைத்தாள். அப்பேற்பட்ட சாபத்தை பெற்ற பாவி யார் தெரியுமா?
யாரையா?
யாரையா?
உன் ஆசை காதலன், அன்பு காதலன், உயிர் காதலன் விஜயன் நான் தான்.
ஐயோ
என்னடா இந்த நிலைமை
கத்தினேன் கதறினேன், சாப விமோச்சனம் உரைத்து விட்டாள் என்று சந்தோஷப்பட்டேன்.
அண்ணா.
சந்தோஷப்பட வேண்டாம். இந்த சாபத்தை பெற்று பூலோகம் சென்றால் யாருக்குமே உன்னை அடையாளம் தெரியாது. அப்படி அடையாளம் தெரியாத பொழுது நான் தான் விஜயன் என்று யாரிடமாவது உரைத்தால் அந்த நேரமே, அந்த கணமே, அந்த நொடியே ஐந்து தலை நாகமாக வந்து உன்னை கொத்தி சாகடித்து விடுவேன் என்று மறு சாபத்தை அளித்து விட்டார்.
சொன்னான்? அப்படியே உரைத்திருந்தார்.
அப்படியா?
ஐயோ, நான் தான் விஜயன் என்று உங்களிடத்தில் உரைத்து விட்டேனே, அவள் வருவாளே, என்னை கொத்தி சாகடிப்பாளே, ஐந்து தலை நாகமாக வருவாளே.
ஆமாம். யாரு?
ஐயோ, அத வருகிறா, ஆகாய மார்க்கமாக வந்து வருகிறா.
எங்க?
என்னை சாகடிக்க போறா. ஐயோ, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, என்னை காப்பாத்துங்க. ஐயோ.